ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் சாய் பாபாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு, ஒரு மந்திரம் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். என்ன மந்திரம் அப்படின்னா, இருதய நோய் நிவர்த்தி ஆவதற்காக ஒரு நல்ல மந்திரம். நிறைய நிறைய சாய் சொந்தங்களுக்கு இந்த சமுதாயத்துல 100 பேர் இருந்தா அதுல ஒரு 20 பேருக்கு இந்த இருதயத்தை சம்பந்தப்பட்ட நோய் இருக்கு. உடல்ல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்காலில் இருக்கிற ஒவ்வொரு அவயவமும் உள் வெளி அவயவமும் நல்லா இருக்கிறதுக்கு தான் நம்ம ஹீலிங் படிக்கிறோம். நம்ம உடம்புல நல்லதை சாப்பிட்றோம், நல்லதை நினைக்கிறோம், நல்லது நடக்குது. சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கை முறைகளாலும் இந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்றோமே, அதனாலும் நம்முடைய உடம்பை நாமே கெடுத்துக்கிறோம். அதுவும் கூட நம்முடைய எண்ணமும் நம்முடைய செயலும் கிரகங்களுடைய தாக்கத்தினால் ஏற்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே நேரத்துல நம்ம பாபா, நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல அழகான ஒரு சமாதி இருக்குது. அதுல பாபானுடைய இருதய அந்த அந்த இருதய ஓட்டம், அந்த சப்தம், அந்த ஒலி, அது இயங்கக்கூடிய ஒலி, லப்டப் லப்டப் இந்த சப்தம் கேட்கிறது அப்படிங்கிறது உலகத்துல இருக்கிற சாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. வேறு வேறு நாடுகளிலிருந்து வந்து அதை கேட்டு காது வச்சு கேட்டு சந்தோஷம் அடைகிறாங்க. அது மட்டுமல்ல, இதய சம்பந்தப்பட்ட நோய் இல்லை அந்த சாய் சொந்தங்கள் கூட வந்து அதை உணர்ந்து நாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி அதிலிருந்து விலக்கு பெறுகிறார்கள். இதய நோயிலிருந்து விலக்கு பெறுகிறார்கள். எப்படி அப்படின்னா, இந்த இதய நோய் இருக்கிற அந்த அந்த நோயாளி சரியாவது எதனால அப்படின்னா, இந்த சமாதி அமைச்சவரே ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நல்ல நண்பர், பாபாவுடைய ஒரு டீப் டிவோட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தர், ஒரு வெறி பிடிச்ச பக்தர், அவர் அமைச்சதுதான். அவருக்கே இந்த நோய் வந்துச்சு. எப்படி இதய நோய் வந்துச்சு. அவருக்கு அந்த நேரத்துல பணமே இல்லை கையில.
அந்த அரசாங்கத்தினுடைய அந்த உதவித்தொகை அவரையே அறியாம திடீர்னு வந்துச்சு. அந்த பணம் திடீர்னு வந்து அவருக்கு உதவிச்சு. இந்த இதய சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா நீங்களும் இந்த சமாதியை தரிசனம் பண்ணுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பா இதுல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. நிச்சயமா பாபாவே மருந்தா, பாபாவே மருத்துவரா வந்து அதுல இருந்து உங்களுக்கு ரெமெடி கொடுப்பாரு, ஒரு நல்ல ஆரோக்கியம் கொடுப்பாரு. இது நிச்சயம் நடக்கும். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை எப்படி நீங்க சொல்லணும், எப்ப சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். நீங்க அருகாமையில நம்முடைய சென்னையில வாழ்ந்தீங்கன்னா இதய நோய் உள்ள அந்த நோயாளிகள் வந்து பாபாவுடைய நேரடி தரிசனத்தை பார்க்கலாம், சமாதியில காது வச்சு கேட்கலாம். நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துல இருந்தே சொல்லலாம். இல்லை நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறீங்க, வெளி நாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல நடு வீட்டுல, அதாவது பூஜை அறையில இருக்கிற பாபாவுடைய படமோ அல்லது சிலையோ அங்க போயிட்டு காலையில குளிச்சுட்டு நியம நிஷ்டங்களை முடிச்சுட்டு பாபா கிட்ட போயிட்டு, பாபா என்னுடைய இதயத்துல நீதான் குடியிருக்கிற, நீங்களே குடியிருக்கிறீங்க, ஆகையினால நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கண்டிப்பா நீங்க கேட்பீங்க, கேட்டு என்னுடைய இதய வலிய சரி பண்ணுங்க, நீங்க தானே அங்க இருக்கீங்க, சரி பண்ணுங்க அப்படின்னு வேண்டி கேளுங்க. ஒரு 18 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்சாய சர்வ ஹிருத்வாசனே ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி வேதகாய பக்தானுகிரக கதாராய சரணாகத வத்சலாய பக்த வத்சலாய அத்புதானந்த சர்யாய மம. மம அப்படின்னா என்னுடைய, யார் அந்த நோய் இருக்குதோ அந்த நோயாளி சொல்ல வேண்டியது, அவங்க பேரை சொல்ல வேண்டியது. கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பெயர் சொல்லிட்டு ஹிருதய பீடித சர்வ ரோகாணி பரிபூர்ணம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஹிருதய சக்தி பலம் குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா. இதான் மந்திரம். இதை 18 முறை சொல்லணும். ஒண்ணு, நீங்க வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருந்தா உங்க நடு வீட்லயே பூஜை ரூம்ல சொல்லலாம். அல்லது நம்ம சென்னையில வாழ்ந்தா நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு நீங்க வரலாம். வியாழக்கிழமைகளை மட்டும் வந்து பாபாவை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணி கண்டிப்பா இதுல இருந்து அந்த பாபாவுடைய சமாதியில கை வச்சு கை மேல காதை வச்சு கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கும் அவருடைய இருதய அந்த ஒலி கேட்கும், அந்த இதய துடிப்பினுடைய ஒலி கேட்கும். இந்த மந்திரத்தை மீண்டும் நான் சொல்றேன்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்துஞ்சாய சர்வ ஹிருத்வாசினே ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி பேதகாய பக்தான கிரகதாய சரணாகத வத்சலாய பக்த வத்சலாய அத்புதானந்த சர்யாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் ஹிருதய பீடித சர்வ ரோகாணி பரிபூரணம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஹிருதய சக்தி பலம் குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா. இதுதான் மந்திரம். சீக்கிரமா சீக்கிரம் சுவாகனா சீக்கிரமா இதுல இருந்து எனக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பொருள். கண்டிப்பா நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இந்த இதய நோயிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விலக்கு பெறுவீர்கள் நிச்சயம். இதுபோல எந்த விதமான ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடலிலும் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக என்னிடத்துல பிரார்த்தனைக்கு சொல்லுங்கள். நான் அதை கண்டிப்பாக பாபாவிடத்துல மன்றாடி பிரார்த்தனை செய்வேன். இந்த மந்திரத்தை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இதை ஃபார்வர்ட் செய்யுங்கள். அவர்களும் பயனுறுவார்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களையும் இதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். அது எங்களை மேலும் இன்னும் ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் ஆத்மார்த்தமாகவும் செய்ய அது வழிவகுக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.